உசிலம்பட்டி யூனியன் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை மாவட்டம் பேரையூர் ரோட்டில் அமைந்துள்ள யூனியன் அலுவலகத்தில் அரசு ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களின் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களின் நியாயமான கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்று. தமிழக அரசு நிறைவேற்று. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களின் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்.
இதில் மக்கள் நலப் பணியாளர்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட ஊதியம், குழு காப்பீடு அரசாணையின்படி பதவி உயர்வு வழங்குதல், தமிழகம் முழுவதும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தியும் என்பது உள்ளிட்ட பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் செல்லம்பட்டி யூனியன் அலுவலகம் முன்பு அரசு ஊழியர்கள் தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் தோழமை சங்கங்களின் ஒற்றுமை, தோழமை சங்கங்களின் ஒற்றுமை. ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. சத்துணவு மையங்களில் சத்துணவு மையங்களில்.